ismail haniyeh வந்து ஹமாஸ் அமைப்புடைய அரசியல் பிரிவு தலைவர். israel ஓட gaza மேலான தாக்குதலுக்கு முக்கியமான நோக்கமே gaza ல இருக்கிற ஹமாஸ் போராளிகளை அழிக்கிறது தான். அதுல வந்து israel பெரிய அளவுக்கு வந்து சக்சஸ் ஆகல. மக்கள் மேல வந்து israel ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை வந்து நடத்திட்டு இருக்கு. ஹமாஸ் இயங்குறதா சொல்லப்படுற அந்த அண்டர் கிரவுண்ட் டன்னல்ஸ் இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அழிக்கிறதுல israel உக்கு வந்து பெரிய சக்சஸ் வந்து கிடைக்கல. ஹமாஸ் வந்து கடத்திட்டு போன பணைய கைதிகள் அவங்கள மீட்கிறதுல israel உக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி. இது வரைக்கும் israel ஏ அவங்கள ஒரு அறுபது எழுபது பேரை கொன்றுச்சு போட்ட குண்டு வீச்சுல. ஹமாஸுடைய செயல்பாடுகளை வந்து முடக்கிறதுலயோ தன்னுடைய பண தன்னுடைய மக்களை வந்து மீட்கிறதுலயோ israel வந்து சக்சஸ் ஆகல. போராளிகளை தேடி பிடிக்கிறதுலயும் தோற்கடிக்கிறதுலயும் ஏற்படுற தோல்வியை வந்து சிவிலியன்ஸை தாக்கி அழிச்சு சரி பண்றதா நினைச்சுக்கிறாங்க. america ஆயுதத்தை நிறுத்தி கொடுக்கறத நிறுத்துச்சுன்னா அடுத்த நாள் israel னால சண்டை போட முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் வந்து அங்க இருக்கு. saudi arabia வந்து israel உக்கு உதவி பண்ணுது மறைமுகமா. சவுதி அரேபியாவோட ரூலிங் கிளாஸ், இப்ப ஜோர்டனோட ரூலிங் கிளாஸ், அப்புறம் இதே மாதிரிதான் அந்த கத்தார், இந்த மாதிரியான யுஏஇ உடைய ஆளும் வர்க்கங்கள், இவங்க எல்லாருமே வந்து america வோட உதவியோட தங்களுடைய நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து america யார் ஆதரிக்குதோ அவங்கள ஆதரிப்பாங்க. iran, ஹிஸ்புல்லா, ஹமாஸ் இவையெல்லாம் தோற்கடிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியும் பல அரபு நாட்டு அரசுகள் விரும்புது. ஒரு நாளைக்கு பல கப்பல்கள் வந்து சவுதி அரேபிய துறைமுகங்கள்ல வந்து நிக்குது. அங்கிருந்து பொருட்கள் israel உக்கு அனுப்பப்படுது. இதுல ஒரு ரகசியமும் இல்லையே. இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி, யூரோப்பிய யூனியன் எல்லாருக்குமே அந்த அவுட் போஸ்ட் வேணும், suez canal வேணும், அந்த பகுதிகளோட இயற்கை வளங்கள், அந்த ஆயில் இதெல்லாம் வந்து வேணும். அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அடியால் தான் israel. ஸோ israel ஐ ஒருபோதும் அவங்க விட்டு தரவே போறதில்லை. israel மேல நீங்க கை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஏகாதிபத்திய நலன்கள் மேல கை வைக்கிறீங்க, நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கான எச்சரிக்கை தான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர், வழக்கறிஞர், செயற்பாட்டாளர் தோழர் இரா முருகவேல் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி நம்ம ஒரு நேர்காணல் செஞ்சிருந்தோம். israel palestine பிரச்சனை என்ன, ஏன்னா அப்போதான் israel மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. ஸோ அதனோட ஹிஸ்டரி என்ன, என்ன பின்னணி அப்படின்றத பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மாதங்கள் கடந்தா அக்டோபர் மாசம் வந்துடும், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஹமாஸ் நடத்திய ஒரு ரிட்டாலியேஷன் கூட சொல்லலாம். ரிட்டாலியேஷனுக்கு பதிலடியாக இன்னும் ஒரு போரை வந்து அறிவிச்சிருந்தாங்க israel. அந்த போர் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க பாலஸ்தீனத்துல. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இன்ஜுரி ஆயிருக்காங்க இந்த போர்ல. மிக கொடுமையான ஒரு போரை வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கு. நம்ம கண்ணு முன்னாடி உலகம் பார்த்து கொண்டிருக்கிற வேலையில தொடர்ச்சியான ஒரு தாக்குதலை, ஒடுக்குமுறையை israel palestine மீது தொடுத்து கொண்டிருக்கு. இந்த சூழல்ல ஹமாஸினுடைய தலைவர் ஹனியே அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. நீங்க கூட உங்களுடைய ஸ்டேட்டஸை கூட பார்க்க முடிந்தது, கிட்டத்தட்ட இந்த மாதிரி அப்செட் ஆன மாதிரி உங்களுடைய ஸ்டேட்டஸும் போட்டிருந்தீங்க. யார் இந்த இஸ்மாயில் ஹனியே, என்ன பின்னணி, எதனால இந்த கொலை நடத்தப்பட்டிருக்கு அண்ட் எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
இஸ்மாயில் ஹனியே வந்து ஹமாஸ் அமைப்புடைய அரசியல் பிரிவு தலைவர். ஏன்னா அம்மா ஹமாஸ் வந்து ரெண்டு பிரிவா இயங்குது. ஒண்ணு வந்து இராணுவ பிரிவு, அது வந்து சண்டை போட்டுட்டு இருக்கு. அதை தவிர அரசியல் பிரிவு. அப்புறம் அப்புறம் காசால வந்து ஹமாஸோடைய அரசு நடந்த போது அவர் வந்து அதுல அதனுடைய தலைவராக இருந்தவர் இஸ்மாயில் ஹனியே. முக்கியமான ஒரு பொறுப்புல வந்து அவர் இருந்திருக்காரு. அதனால வந்து ஹமாஸுடைய அரசியல் முகம் வந்து ஹனியே தான்.
இஸ்மாயில் ஹனியேவினுடைய படுகொலையின் வாயிலாக ஹமாஸினுடைய அரசியல் பிரிவை வந்து காலி பண்ணணும். இன்னைக்கு வந்து மிலிட்ரியில யாரானா வரலாம், பட் அதை லீட் பண்றதுக்கு அந்த போராட்டம் எப்படி போகணும், ரிட்டாலியேஷன் என்ன பண்ணணும், என்ன மாதிரியான அரசியல் அங்க இருக்கணும் அப்படின்றதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இஸ்மாயில் ஹனியே இருந்தாரு. அதை திட்டமிட்டு அதை எடுக்கணும் அப்படின்ற நோக்கில தான் இஸ்மாயில் ஹனியை குறி வைக்கப்பட்டிருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
ஒரு விதத்துல நீங்க சொல்றது சரி. இன்னொரு விதத்துல என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்ரேலோட gaza மேலான தாக்குதலுக்கு முக்கியமான நோக்கமே காசால இருக்கிற ஹமாஸ் போராளிகளை அழிக்கிறது தான். அதுல வந்து israel பெரிய அளவுக்கு வந்து சக்சஸ் ஆகல. அங்க இருக்கிற யாஹியா சின்வர் அப்படிங்கிறவர் தான் அதுக்கு போராளிகளுக்கு வந்து தலைவரா இருக்கிறாரு. அவரு தான் வந்து ஹமாஸுடைய தளபதியா இருந்து அந்த போரை நடத்திட்டு இருக்காரு. அவரையோ அல்லது அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கிற மற்ற தளபதிகளையோ பிடிக்கவோ கொல்லவோ இஸ்ரேல்னால வந்து முடியல. தொடர்ந்து தாக்குதல்களும் எதிர் தாக்குதல்களும் நடந்துட்டே தான் வந்து இருக்குது. ஸோ இராணுவ தளத்துல நட கிடைக்கிற ஒரு தோல்வி தான் இஸ்ரேலுக்கு வந்து கிடைக்குது. ஏராளமான மக்களை கொன்றாலும் கூட ஹமாஸோட முதுகெலும்பை முறிச்சிருவோம், ஹமாஸை அழிச்சிருவோம், ஹமாஸோட இராணுவ பலத்தை வந்து ஒண்ணுமில்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு தான் வந்து israel காசாக்குள்ள வந்து போச்சு. அதை பண்ண முடியாம இருக்கிறதுனால ஈஸி டார்கெட்டா இருக்கிறாங்கல்ல இவங்கெல்லாம், இந்த ஹனிய இந்த மாதிரி அவங்கெல்லாம், இவங்கெல்லாம் வந்து டிப்ளமேட்ஸ். இவங்கெல்லாம் வந்து தலைமறைவாவோ பங்கர்லயோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கிடையாது. இவங்க ஓப்பனா தான் வந்து இருக்கிறாங்க. ஒரு வீட்டுல தான் அவர் இருந்திருக்காரு. ஈரானுடைய புது பிரசிடென்ட், அதற்கு பதவி ஏற்புக்காக அவர் வந்து போயிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஓப்பனா செயல்படுறவங்க இவங்களை கொல்றதன் மூலமா தான் வந்து போர்ல எதையோ ஒண்ணு அச்சீவ் பண்றதா தன்னுடைய மக்களை வந்து ஏமாத்தருக்கு நினைக்குது. இது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் வந்து ஹமாஸுடைய முகம் தானே. ஒரு முக்கியமான அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர் வந்து இல்லாம போனா ஒரு அமைப்புக்கு நஷ்டம் தானே ஆகும். அதையும் அமா ஹமாஸுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு இது பண்ணுது.
நீங்க இப்ப சொல்லும் பொழுது தொடர்ச்சியாக ஹமாஸை வந்து எதுவும் பண்ண முடியல அப்படின்றத சொன்னீங்க, அதுதான் நடந்துட்டு இருக்கா? ஏன்னா இப்போ நான் வந்து பார்க்கும் பொழுது எனக்கு சர்வதேச அளவுல பெரிய ஐடியாலாம் கிடையாது என்ன நடந்துட்டு இருக்குன்னு. ஆனா பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கும் பெரும்பான்மையாக அப்படிதான் இருக்கும். பெரிய அளவுல சர்வதேச அளவுல இந்த பாலிடிக்ஸ் என்னவா நடக்குதுன்றது தெரியாம தான் இருக்கும். அதனாலதான் அந்த கேள்வியை கேட்கிறேன். தொடர்ச்சியாக ஒரு தாக்குதலை ஒரு அப்பர் ஹேண்ட்ல israel இருக்கு, israel ஒரு மோசமான ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுருக்கு அப்படின்றதுதான் பார்க்கும் பொழுது தெரியுது. இதுல வந்து ஆனா ஹமாஸ் ஈக்குவலா நீங்க ரிட்டாலியேட் பண்ணுது, ஹமாஸ் எதுவும் பண்ண முடியல அப்படின்றத சொல்றீங்க. இதை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்? ஆனா டேமேஜ் அப்படின்றது அங்க இருக்கிற யூனிவர்சிட்டி காலி பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து மோசமாகுது, அங்க இருக்கிற குழந்தைகள் வந்து அவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. யூஎன்ல இருந்து எய்டு போனா ஹெல்ப் பண்ற எய்ட் போனா அவங்க கொல்லப்பட்டிருக்காங்க, பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட யாருமே கேட்க முடியாத அளவுக்கு ஒரு ருத்ர தாண்டவத்தை israel ஆடுறதுதான் உலகம் வந்து இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கு. அப்படி இருந்தும் அவங்க ஹமாஸ எதுவும் பண்ணல, நெருங்க முடியல அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க சொல்றீங்க. எப்படி இந்த முரணை புரிஞ்சுக்கிறது?
மக்கள் மேல வந்து israel ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை வந்து நடத்திட்டு இருக்கு. இப்ப மக்கள் வந்து ஸ்கூல்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்கன்னா ஸ்கூல் மேல பாம்பு போடுறது, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து பாம்பு போடுறது, யூனிவர்சிட்டிகளை வந்து அழிக்கிறது, gaza வோட அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் வந்து நாசமாக்குறது, அகதி முகாம்னு ஒரு பகுதியை வந்து அறிவிச்சுட்டு அங்க போய் மக்கள் சேர்ந்தோம்னா அது மேல குண்டு போடுறது, இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்கள் மேல வந்து தொடர்ச்சியான தாக்குதல்களை வந்து israel நடத்திட்டு இருக்கு. ஆனா அதே நேரத்துல ஹமாஸ் இயங்குறதா சொல்லப்படுற அந்த அண்டர் கிரவுண்ட் டன்னல்ஸ் இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அழிக்கிறதுல israel உக்கு வந்து பெரிய சக்சஸ் வந்து கிடைக்கல. அதே மாதிரி ஹமாஸ் தலைவர்களை வந்து பிடிச்சதாவோ கொன்னுட்டதாவோ எல்லாம் நிறைய செய்திகளை வந்து நம்ம பார்த்துருக்க முடியாது. அது ரொம்ப குறைவா தான் இருக்கு. இப்ப இல்லாட்டி ஹமாஸ் போராளிகளுடைய உடல்களை வந்து டிஸ்பிளே பண்றது இப்படியெல்லாம் எதுவுமே வந்து நம்ம பார்த்துருக்க முடியாது இல்லைங்களா? பாக்குறது முழுக்கவே வந்து ஸ்கூல் மேல குண்டு போட்டுச்சு, முப்பத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ israel ஓட மூர்க்கம் மொத்தமும் வந்து எந்த பாதுகாப்பும் இல்லாத பொதுமக்கள் மேலதான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஹமாஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பொதும இது இந்த காரணத்தினாலதான் பொதுமக்கள் இருக்கிற இடத்துல நாங்க இருக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி ஹமாஸ் வந்து சொல்லுது. ஏன்னா எங்களை பிடிக்கிறதுக்காக தான் மக்கள் மேல குண்டு போடுறான்னு இவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறதுனால மக்களோட மக்களா நாங்க இருக்கிறது இல்ல. இப்ப நாங்க வந்து இந்த சிதிலமான நகரங்கள், ஆள் இல்லாத பகுதிகள், இந்த இடத்துல இருந்து தான் வந்து israel மேல வந்து தாக்குதல்களை வந்து நடத்துறோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் வந்து சொல்லுது. அந்த பகுதிகளில் பாத்தீங்கன்னா israel உடைய அந்த மெர்கவா டாங்கிகள் அப்படின்னு சொல்ற அந்த டாங்கிகள் வந்து பெரிய அளவுக்கு சேதமாயிருக்கு. நிறைய டாங்கிகள் வந்து உடைஞ்சிருக்கு. தினமும் ஒன்னு ரெண்டு பேர் வந்து இஸ்ரேலிய வீரர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. ஏராளமானவர்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. கொத்து கொத்தா பத்து பேர் பன்னெண்டு பேர் வந்து உயிரிழந்தது கூட வந்து நடந்திருக்குது. இதை தவிர அந்த போரால ஏற்பட்ட சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்ஸ் அதுவும் வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்புறம் ஹமாஸ் வந்து கடத்திட்டு போன பணைய கைதிகள் அவங்கள மீட்கிறதுல israel உக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி. இது வரைக்கும் இஸ்ரேலே அவங்கள ஒரு அறுபது எழுபது பேரை கொன்றுச்சு போட்ட குண்டு வீச்சுல. ஒரு நாலு அஞ்சு பேருக்கு மேல வந்து மத்தவங்களை மீட்க முடியல. இன்னும் நூறு பேர்கிட்ட ஹமாஸுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்காங்க. அப்ப gaza அப்படிங்கிறது வந்து ஒரு மிகச்சிறிய ஒரு பகுதி, ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் ஒரு பத்து கிலோமீட்டர் அகலமும் உள்ள ஒரு பகுதி. அதுல வந்து ஏறக்குறைய மூணு லட்சம் இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் வந்து இருக்கிறாங்க.
gaza வோட மொத்த மக்கள் தொகையே இருபது லட்சம் தான். அது அந்த இடத்துல இருக்கிற பணைய கைதிகளை வந்து மீட்க முடியல அப்படின்னு சொன்னா அப்ப இஸ்ரேலிய ராணுவத்துக்கு வந்து அது ஒரு பெரிய பின்னடைவு தானே. ஸோ மிலிட்டரி ஃப்ரண்ட்ல அதனுடைய நோக்கங்களை அச்சீவ் பண்றதுல வந்து israel வந்து தோல்விதான் இது வரைக்கும் அடைஞ்சிருக்கு. உம் அது வந்து ஹமாஸுடைய செயல்பாடுகளை வந்து முடக்கிறதுலயோ தன்னுடைய பண தன்னுடைய மக்களை வந்து மீட்கிறதுலயோ israel வந்து சக்சஸ் ஆகல.
ஹமாஸ் ரிட்டாலியேட்டும் பண்ணிருக்கு, திரும்பவும் அவங்கள தாக்கியிருக்கு, அதுவும் நடந்திருக்கா?
சண்டை கண்டினியூஸா நடந்துட்டே தான் இருக்கு. இஸ்ரேலுடைய அந்த புல்டோசர்ஸ், தானியங்கி புல்டோசர்ஸ் வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மெர்கவா டாங்கிகள், அப்புறம் வந்து கவச வாகனம், ட்ரூப்ஸை சோல்ஜர்ஸை வந்து கொண்டு போகிற கவச வாகனங்கள், இதெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு வந்து சேதத்துக்கு உள்ளாகுது. அதை வந்து சரி பண்றதுக்கு வந்து america வோட உதவி வந்து இஸ்ரேலுக்கு தேவைப்படுது. அம்யூனிஷன்ஸ் இல்லாத நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து வந்து america தான் அதை கொடுத்து அந்த வார தொடர்ந்து நடக்க வச்சுட்டு இருக்கு. america ஆயுதத்தை நிறுத்தி கொடுக்கறத நிறுத்துச்சுன்னா அடுத்த நாள் இஸ்ரேல்னால சண்டை போட முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் வந்து அங்க இருக்கு. ஸோ ராணுவ தளத்துல israel வந்து பெரிய வெற்றிகளை வந்து அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்ல முடியாது. இதை தவிர இதை தவிர இன்னொன்னு இருக்கு. ஹிஸ்புல்லா கூட வடக்கு போர்முனை ஒண்ணு இருக்கு, லெபனான் கூட. அந்த பகுதியிலிருந்து ஒரு அறுபதாயிரம் இஸ்ரேலிய குடிமக்கள் வந்து அங்க இருக்க முடியாம, இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்க முடியாம தலைநகரத்துக்கும் மற்ற நகரங்களுக்கும் வந்து ஹோட்டல்கள்ல வந்து தங்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எக்கனாமிக்கலா இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பா பாதிப்பை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்ப இன்னைக்கு வரைக்கும் ஹிஸ்புல்லா வந்து israel மேல ராக்கெட் வீசுறதை தடுத்து நிறுத்த முடியறது இல்லை. அப்புறம் இன்னொரு போர் முனையில வந்து அந்த ஏமன் நாட்டை சேர்ந்த ஹூத்திஸ் அப்படிங்கிற அந்த பிரிவு வந்து இஸ்ரேலுக்கு வர கப்பல்களை வந்து தாக்குது. ஸோ இதெல்லாத்தையும் வந்து இஸ்ரேல்னால நிறுத்தவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இப்போ சக்சஸ் இல்லை அப்படி சொல்ல தெளிவா சொல்லிடலாம்.
israel வந்து அவங்க தான் இந்த போரை நடத்திட்டு இருக்காங்க, நாங்க நிறுத்தினா நிறுத்திடுவோம் அவ்வளவுதான், மத்தபடி போர் வந்து அந்த என்ன நரேஷன் வெளியே இருக்கு அப்படின்னா israel இந்த போரை நடத்திட்டு இருக்கு, israel நிறுத்தினா போர் நின்றும் அப்படின்ற மாதிரியான நரேஷன் தான் போயிட்டு இருக்கு. israel ஒரு மிக மோசமான ஒரு தாக்குதலை நடத்திட்டு இருக்கு அப்படின்றதுதான் வெளியே பார்க்கும்போது தெரியுது. நீங்க சொல்லும் போதுதான் இன்னொரு சைட் தெரியுது. அப்போ ஈக்குவலா நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் டேக் அவேன்னு எடுத்துக்கிறேன் நான்.
ஈக்குவலா இல்ல, பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் israel வந்து மிகப்பெரிய அளவுக்கு படு மோசமான படுகொலை.
அதான் அவங்க வந்து அந்த போராளிகள் மீது சண்டையை நடத்தல, அவங்க நடத்துறது சிவிலியன்ஸ் மேல தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. டைரக்டா அவங்க யாரு கூட ஃபைட்டோ அதை நடத்தல.
போராளிகளை தேடி பிடிக்கிறதுலையும் தோற்கடிக்கிறதுலையும் ஏற்படுற தோல்வியை வந்து சிவிலியன்ஸை தாக்கி அழிச்சு சரி பண்றதா நினைச்சுக்கிறாங்க.
நீங்க தொடக்கத்துல பேசும்பொழுது சொன்னீங்க iran அதிபரினுடைய பதவியேற்பு விழா, அந்த விழாவுக்காக தான் இஸ்மாயில் ஹனியே அங்க போறாரு, அந்த இடத்துலதான் அவர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. அப்போ இதுவே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. iran சாயில்ல, iran மண்ணில் இஸ்மாயில் ஹனியவை israel படுகொலை செய்யறது அப்படின்றது அது ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், ஜியோ பொலிட்டிக்கல் வியூல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்படின்ற சொல்றாங்க. அதனுடைய பின்னணி என்ன? அவரை அங்கே படுகொலை செய்வது அப்படின்னு அதுவே ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன?
israel வந்து இது சர்வ சாதாரணமா இந்த மாதிரியான விஷயங்களே பண்ணிட்டே தான் இருக்குது. இப்போ ஒண்ணு இல்லை, iran உடைய ஒரு மிக முக்கியமான ஒரு தளபதி அவர் தான் வந்து ஐஎஸ்ஐஎஸ், அல்கைதா இதுக்கு எதிராக வந்து சிரியால சிரிய அரசாங்கத்தோட போராட்டத்துக்கு உதவியா வந்து இருந்தவர். ரொம்ப முக்கியமா இந்த ஹமாஸ், ஹிஸ்புல்லா இவங்களுக்கெல்லாம் வந்து உதவுனவர். அவங்கள வளர்த்தெடுக்கிறதுலையும் முக்கியமான ரோல் பிளே பண்ணவர் சுலைமானி அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு தளபதி. அவரை வந்து பாக்தாத் ஏர்போர்ட்ல america வந்து கொல்லுது. அதே மாதிரி சிரியாவில இருக்கிற iran தூதரகத்து மேல குண்டு வீசி ஒரு மிக முக்கியமான ஒரு தளபதியை வந்து கொல்லுது. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. அதனால இது israel வந்து எல்லா லைனையும் வந்து கிராஸ் பண்ணுது. அது ஒரு நாட்டுடைய அந்த சாவனிட்டியை வந்து மீறுறோம், இன்னொரு நாட்டுக்குள்ள போய் இந்த மாதிரி பண்றோம், அதை பத்தி எல்லாம் வந்து israel வந்து ஒருபோதும் கவலைப்படுறதே இல்லை. இது அதனுடைய வழக்கமான ஒரு செயல்பாடு தான், ஒரு நேரடி அட்டாக் தான் இது.
கடந்த செவ்வாய்க்கிழமை வந்து ஹிஸ்புல்லா மீது ஹிஸ்புல்லாவினுடைய தளபதி ஒருத்தரை வந்து படுகொலை செய்திருக்காங்க. அது லெபனான்ல நடந்திருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இங்க iran ல இப்படியான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இது வந்து எஸ்கலேட் ஆகுதா? இன்னைக்கு வந்து israel வர்சஸ் palestine அப்படின்றது இல்லாம அங்க சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அவங்களையும் சீன்ற வேலையை தொடர்ச்சியாக israel செய்யுதா? அண்ட் அந்த நாடுகள் வந்து ரியாக்ட் பண்ணுமா இதுக்கு? இன்னைக்கு வெளிப்படையாக அவங்க சாயில இந்த தாக்குதலை நடத்துறாங்க, அவங்க பண்ணுன்றதை கிளைமும் பண்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த சாவரன்ட்டியை மதிக்கிறது இல்லை israel அப்படின்னும் பொழுது அந்த நாடுகள் திருப்பி தாக்குவதற்கு இல்ல இந்த பிரச்சனை இன்னும் எஸ்கலேட் ஆகி மற்ற நாடுகள் ஒண்ணு சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
மற்ற நாடுகள் வந்து மற்ற நாடுகள் அப்படின்னு சொல்லி சொன்னா iran, அப்புறம் வந்து லெபனானுடைய ஹிஸ்புல்லா அமைப்பு, ஏமனுடைய ஹூத்தி அமைப்பு, இது இதை தவிர ஈராக்ல இருக்கிற ஷியா முஸ்லீம் அமைப்புகள், இவங்க எல்லாம் ஒன்னாவே தான் இருக்காங்க, ஒன்னு சேர்ந்துதான் இருக்கிறாங்க. இவங்க வந்து gaza க்காக, gaza மேல israel தாக்குதல் நடத்தும் போது தங்களால முடிஞ்ச அளவுக்கு israel மேல பதில் தாக்குதல் வந்து நடத்திட்டே தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதற்கு ரிட்டாலியேஷனா தான் israel வந்து இந்த நாடுகள் மேல தாக்குதல் நடத்துது. israel வந்து ஒரு நேரடி, இதுக்கு முன்னாடி பழைய இஸ்ரேலா இருந்திருந்துச்சுன்னா ஒரு நேரடி நேரடி தாக்குதல் நடத்தி லெபனானை எல்லாம் துவம்சம் பண்ணியிருக்கும். இப்ப இன்னைக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியாத நிலைமையில israel இருக்குது அப்படிங்கிறதான் வந்து தெரியுது.
எதனால israel அந்த நிலைமையில இருக்கு? பழைய இஸ்ரேலா ஏன் இல்ல அது?
ஏன் அப்படின்னா ஏறக்குறைய மூணு லட்சம் மிலிட்ரிக்காரங்க gaza ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. gaza ல இருந்து அவங்கள வந்து அந்த வார் முழுசும் முடியாத ஒரு நேரத்துல திருப்பி லெபனானுக்கு வந்து அனுப்ப முடியாது. ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த போரை நிறு நடத்திட்டு இருக்கிற தளபதிகள், ஹிஸ்புல்லா தளபதிகள், அப்புறம் வந்து ஈராக்ல இருக்கிற ஷியா தளபதிகள், இவங்களை கொல்றதன் மூலமா அந்த அமைப்புகளை பலவீனப்படுத்துறதுக்கு israel வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுது. நேரடி தாக்குதல் அவங்களுக்கு இஸ்ரேலுக்கு லெபனானுக்குள்ள ஊடுருவுறது, இல்லாட்டி ஈராக்குக்குள்ள போறது, இதெல்லாம் வந்து செய்ய முடியாத நிலைமையில வந்து இருக்கு. ஆனா வந்து நாங்க இதையும் இதையும் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டே தான் இருக்காங்க.
gaza போர்ல ஏதாவது ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, america உதவும் அப்படிங்கிற நம்பிக்கை israel க்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா, நேரடியாவே israel வந்து லெபனானுக்குள்ளேயோ இல்லாட்டி வந்து அந்த ஏமன் மேலேயோ தாக்குதல் நடத்துற, இன்னும் இதை விட பல மடங்கு சீரியஸான தாக்குதல் நடத்துற ஒரு சூழ்நிலை இருக்குதான் செய்யுது.
சார், உலகமே பார்த்துட்டு இருக்கு, எல்லா நாடுகள்லையும் இன்னைக்கு பாக்குறாங்க, சோசியல் மீடியால பாக்குறாங்க, பல்வேறு வகையில செய்திகள் வருது, இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, பாலஸ்தீன்ல என்ன நடக்குது அப்படின்ற தகவல் வெளியே போகுது. தன்னெழுச்சியாக மாணவர் போராட்டங்களா இருக்கட்டும், இல்ல வேற இடங்கள்ல போராட்டங்களா இருக்கட்டும், இல்ல ஒரு கிரிக்கெட் மேட்சா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிக்கிறாங்க. பாலஸ்தீனுக்கு வந்து பாலஸ்தீனை வந்து விடுதலை ஆக்கணும், ஃப்ரீ பாலஸ்தீன்ற கோஷம்ன்றது உலகம் முழுக்க எதிரொலிச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற சூழல்ல மத்திய கிழக்கு நாடுகள், அவங்க ரொம்ப வளமா இருக்கக்கூடிய, செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் வந்து இதை அப்படியே முற்றிலுமாக கண்டும் காணாம அந்த இந்த விவகாரத்துல அவங்களுக்கு ஒரு ஸ்டேக்கே இல்லாத மாதிரி கடந்து போறதை நம்ம என்னவா புரிஞ்சுக்கிறது? என்ன என்ன பாலிசி அது? இன்னைக்கு அவங்க நினைச்சா ஹெல்ப் பண்ணலாம், இல்ல ஏதாவது ஒரு வகையில இந்த வார நிறுத்துறதுக்கான ஒரு வேலையை அவங்களால செய்ய முடியும். பட் அந்த மத்திய கிழக்கு நாடுகள் எதுவுமே அவங்கள்ட்ட இவ்வளவு பணம் இருந்தும் இதை கண்டும் காணாமல் விலகி நிற்பதற்கான காரணம் என்ன?
இல்ல, கண்டும் காணாமல் இருக்கவே இல்லைங்க. அந்த சவுதி அரேபியாலாம் வந்து israel க்கு உதவி பண்ணுது மறைமுகமா. இப்போ அந்த ஹூத்தி அமைப்போட தாக்குதல்னால அந்த செங்கடல் பகுதியில israel க்குள்ள israel ஐ நோக்கி கப்பல்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, சவுதி அரேபிய துறைமுகங்கள்ல israel க்கு போக வேண்டிய பொருட்களை கொண்டு போய் இறக்கி அங்கிருந்து நில மார்க்கமா israel க்கு பொருட்களை வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க சவுதியுடைய உதவியோட தான் நடக்குது. அப்புறம் ஜோர்டான் நாடு வந்து israel மேல வீசப்படுற ஏவுகணைகளை வந்து தடுக்கிறதுக்கு வந்து உதவுது. இந்த மாதிரி இந்த நாடுகள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல america னால இயக்கப்படுற ஒரு நாடுகளா இருக்கு. இந்த நாடுகளுடைய ரூலிங் கிளாஸ், இப்ப இந்த சவுதி அரேபியாவோட ரூலிங் கிளாஸ், இப்ப ஜோர்டனோட ரூலிங் கிளாஸ், அப்புறம் இதே மாதிரிதான் அந்த கத்தார், இந்த மாதிரியான யுஏஇ உடைய ஆளும் வர்க்கங்கள், இவங்க எல்லாருமே வந்து america வோட உதவியோட தங்களுடைய நாட்டை ஆண்டுட்டு இருக்கவங்க. இந்த நாட்டுல முக்கால்வாசி விஷயங்களை வந்து இயக்குறது america வா இருக்குது. america வோட பாதுகாப்புல தான் இவங்க வந்து இருக்கிறாங்க. இவங்க வந்து america யார் ஆதரிக்குதோ அவங்கள ஆதரிப்பாங்க. ஆனா அவங்களுடைய சவுதி அரேபியாவுடைய மக்கள் வந்து israel க்கு எதிராக இருக்காங்க.
மக்கள் வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அந்த ஆளும் வர்க்கம் கிளாஸ் தான் நான் சொல்றேன். அந்த கிளாஸ் வந்து இவங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டிலே இருக்காங்களே, இதை கண்டும் காணாம இருக்காங்களேன்றதுதான் கேள்வி.
கண்டும் காணாமல் இல்ல, பாலஸ்தீனத்துக்கு எதிரான நிலையில இருக்காங்க. சவுதி அரேபியா israel க்கு israel ஐ israel ஐ வந்து ஒரு ஒரு முற்றுகைக்குள்ள வச்சுக்கிறதுக்கு தடுக்கிறதுக்காக israel க்கு வந்து பொருட்களை அனுப்புது. தன்னுடைய நாடு வழியா பொருட்கள் போகிறதுக்கு வந்து அனுமதிக்குது. ஆனா அதே நேரத்துல gaza க்குள்ள பொருட்களை அனுப்புறக்கோ இல்லாட்டி வந்து gaza மக்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறதுக்கோ அந்த gaza எகிப்து எல்லையில இருக்கிற அந்த எல்லையை வந்து திறக்கிறதுக்கு எகிப்து வந்து உதவுறது இல்லை.
இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா நாடுகளுமே சுத்தி இருக்கிற இந்த நாடுகள் எல்லாமே america வை பகச்சுக்கிறதுக்கு வந்து தயங்குறாங்க. இதை தவிர america கூட ஒத்துழைக்கிறாங்க. இப்போ america கூட ஒத்துழைக்கிறது அப்படிங்கிறது வந்து israel ஓட ஒத்துழைக்கிறது தான். ஸோ இதுல வந்து அவங்க நடுநிலை வகிக்கவும் இல்லை, கண்டும் காணாம போகவும் இல்லை. இவங்க மறைமுகமா இவங்க israel ஐ வந்து ஆதரிக்கிறாங்க. இதை தவிர இந்த saudi arabia, Jordan இந்த மாதிரியான நாடுகளுக்கு இன்னொரு நோக்கமும் இருக்கு. இவங்க வந்து சுன்னி முஸ்லிம்ஸ் வந்து அதிகமா இருக்கிற ஒரு நாடுகள். இவங்களுக்கு வந்து ஷியா iran வந்து பலம் அடையிறது விருப்பம் இல்லை. அதனால ஷியா iran உக்கு எதிரான ஒரு கூட்டம் இங்க வந்து இருக்கு. இதை தவிர iran அப்படிங்கிறது ஒரு விதமான ஏகாதிபத்திய தன்மை கொண்ட ஒரு நாடு, ஒரு ரிவல் ரிவல்யூஷன் நடந்த நடந்த ஒரு நாடு. ஒரு புரட்சிகர ஒரு இஸ்லாமிக் ரெவல்யூஷன் நடந்து வெளிநாட்டு சொத்துக்கள் எல்லாம் வந்து தேசிய உடைமையாக்கப்பட்டு கார்ப கார்பரேட்ஸ் எல்லாம் வெளியேற்றப்பட்டு அங்க ஒரு இஸ்லாமிக் அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு, ஷியா அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில தான் அவங்க வந்து வெஸ்ட்டுக்கு எதிரானவர்கள், ஏகாதிபத்தியத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில ஹமாஸையும் ஹிஸ்புல்லாவையும் ஹூத்திகளையும் ஆதரிக்கிறாங்க. அப்போ america மேற்கத்திய ஏகாதிபத்தியங்களுக்கு ஆதரவானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த அரசுகள் வந்து iran உக்கும் எதிராக தான் இருக்கு. ஸோ iran, Hezbollah, Hamas இவையெல்லாம் தோற்கடிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியும் பல அரபு நாட்டு அரசுகள் விரும்புது. இதுதான் இவங்களுடைய மறைமுகமான அஜெண்டா.
வெளிப்படையாவே எதிராக இருக்காங்க அப்படின்றதுதான்.
வெளிப்படையா இது எல்லாருக்கும் தானே தெரியுது. இப்போ ஒரு கப்பல் வந்து இறங்குது அப்படின்னு சொன்னா நூத்துக்கணக்கான லாரிகள் போகணும் இல்ல, அதை ரகசியமா அனுப்ப முடியாது இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் வந்து நடக்குது. ஒரு நாளைக்கு பல கப்பல்கள் வந்து சவுதி அரேபிய துறைமுகங்கள்ல வந்து நிக்குது, அங்கிருந்து பொருட்கள் israel உக்கு அனுப்பப்படுது. இதுல ஒரு ரகசியமும் இல்லையே.
வெளிப்படையாக ஒரு நாட்டின் மீது இவ்வளவு பெரிய அடக்குமுறையை நிகழ்த்திட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு முழுக்க முழுக்க பின்னாடில இருந்து இயக்குறது america தான். நீங்க சொன்ன மாதிரி america ஆயுதத்தை கொடுக்கறது நிறுத்தினுச்சு, america வோட சப்போர்ட் நிறுத்திருச்சுன்னா இந்த போர் நின்றுடும், israel தன்னுடைய ஆட்டத்தை வந்து நிறுத்திடும். ஆஹ் தன்னுடைய அண்ணன் துணை இருக்கிற இதுலதான் israel ஆடிட்டு இருக்கு அப்படின்றத உலகமே பார்த்துட்டு இருக்கு. எல்லாருமே கண்டம் பண்றாங்க, பாக்குறவங்களா நான் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலயும் இதற்கான எதிர்ப்பை பதிவு செய்தும் கூட அது எந்த அதிபராக இருந்தாலும் சரி, அவங்க டெமோக்ராட்டா இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிகனா இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் அவங்களோட நிலைப்பாடு அப்படின்றது இந்த விவகாரத்துல israel பக்கம் தான் இருக்கும், israel ஐ தான் அவங்க வளர்த்து விடுவாங்க அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. அப்படி தெரிஞ்சும் நாங்க அப்படிதான் பண்ணுவோம். அதை வந்து யாரு நீங்க என்ன பேசினாலும் சரி, அது ஹியூமன் ரைட்ஸ் பேசினாலும் சரி, ஐநான்னு பேசினாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நாங்கள் israel உக்கு ஆதரவு தெரிவிப்போம், இந்த ஒடுக்குமுறையை தொடர்ச்சியாக நிகழ்த்துவோம்னு america வும் israel உம் செய்யறத எப்படி மக்கள் புரிஞ்சுக்கிறது? என்ன பேசஸ்ல இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது?
israel அப்படிங்கிறது வந்து உலகத்துல கடைசியா மிஞ்சி இருக்கிற ஒரு காலனி. ஐரோப்பியர்களை கொண்டு வந்து குடியேற்ற குடியேற்றி அமைக்கப்பட்ட ஒரு காலனி நாடு தான் வந்து israel. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா சுத்தி இருக்கிற நாடுகளை கட்டுப்படுத்துறது, இயற்கை வளங்களை கட்டுப்படுத்துறது, இதுதான் அதனுடைய நோக்கம். இப்ப இந்த ஹமாஸோட தாக்குதலுக்கு முன்னாடி saudi arabia israel ஓட ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, உனக்கு வந்து நான் பாதுகாப்பா இருப்பேன், அந்த ரூலிங் கிளாஸ், உன்னுடைய மக்கள் உன்னை விரும்பலைன்னா கூட நான் உன்னை வந்து சப்போர்ட் பண்ணுவேன், எனக்கு எதிராக இருந்தானா உன்னை நான் அடிச்சிருவேன்.
இந்த மாதிரி பண்றதுக்கு அங்க இருக்கிற ஒரு மிலிட்ரி அவுட் போஸ்ட் தான் வந்து israel. ஸோ israel ஐ வந்து ஒருபோதும் அவங்க விட்டு தரவே மாட்டாங்க. ஏன்னா israel வந்து சூயஸ் கால்வாய்க்கு பாதுகாப்பா இருக்கு. வெஸ்டர்ன் நாடுகளுடைய கட்டுப்பாடு, நாளைக்கு யாரும் அதை வந்து தடுத்துட முடியாது. அந்த பகுதியோட எண்ணெய் வளங்களின் மீதான மேற்கத்திய கட்டுப்பாட்டை வந்து பாதுகாக்கிற ஒரு அவுட் போஸ்டா வந்து israel வந்து இருக்கு. இதெல்லாம் இருக்கிறதுனால ஒருபோதும் israel ஐ வந்து அவங்க விட்டு தர மாட்டாங்க. israel மேல கை வச்சானா என்ன நடக்கும், நீ எல்லா பாரு அப்படின்னு சொல்லிதான் இந்த தாக்குதல்கள் வந்து நடக்குது. எத்தனை பேரை கொண்டு இப்ப நம்ம ஐயோ இவ்வளவு பேரை கொல்றாங்களே நம்ம நினைக்கிறோம். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா பாரு அப்படின்னு சொல்றான். அவ்வளவு பேரை கொல்லுவோம், இன்னும் நிறைய பேரை கொல்லுவோம், இதுதான் நடக்கும். israel மேல கை வச்சானா இதெல்லாம் நடக்கும், நாளைக்கு வந்து உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்றதுதான் இது. இப்போ சிஐஏ வந்து இப்போ டோரிஜாஸ் இந்த மாதிரியான தலைவர்களை வந்து கொல்லும் போது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் கொன்னுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஜான் பெர்கின்ஸ் எல்லாம். ஏன்னா மற்றவங்களுக்கு இது வந்து எச்சரிக்கை. ஸோ இதை பார்த்து நீங்க வந்து பதறீங்களா, தவிக்கிறீங்களா, israel மேல கை வைக்காத, israel கிட்ட இருந்து விலகிடு, israel ஐ பார்த்து வந்து பயப்படு. israel வந்து உன்னை அடிக்கும் போது யாரும் வந்துட முடியாது பாதுகாப்புக்கு, நீ வந்து டிஃபென்ஸ்லெஸ். நான் வந்து யாரை வேணாலும் கொல்லுவேன், எதை வேணாலும் அழிப்பேன், நாசம் பண்ணுவேன், உன்னால யாரையுமே பாதுகாக்க முடியாது. இதுதான் வந்து அவங்க சொல்ல வர்ற ஒரு செய்தி. அதனால மத்தவங்களாம் ஐயோ israel மேல வந்து வெறுப்படைறாங்க, கோவப்படுறாங்க, கொதிக்கிறாங்க, அதை பத்தி எல்லாம் அவங்க வந்து கவலையே பட மாட்டாங்க. நமக்கு அது தெரியணும் அப்படின்னு அவங்க அதை பண்றாங்க.
எந்த அதிபர் வந்தாலும் சரி, எந்த சைட்ல இருந்து யார் வந்தாலும் சரி, america நிலைப்பாடு அப்படின்றது இதுதான்.
america வோட நிலைப்பாடு வந்து அப்படிதானே. america வுக்கு வந்து அங்க ஒரு அவுட் போஸ்ட் வேணும். america வுக்கு மட்டும் இல்ல, ஜெர்மனி, இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி, யூரோப்பிய யூனியன் எல்லாருக்குமே அந்த அவுட் போஸ்ட் வேணும். suez canal வேணும், அந்த பகுதிகளோட இயற்கை வளங்கள், அந்த ஆயில் இதெல்லாம் வந்து வேணும். அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அடியால் தான் israel. ஸோ israel ஐ ஒருபோதும் அவங்க விட்டு தரவே போறதில்லை. அதனால israel உக்காக அவங்க என்ன வேணாலும் வந்து செய்வாங்க. israel உக்கு எத்தனை கே கெட்ட பேர் வந்தாலும், எத்தனை பேர் அதை எதிர்த்து போராடினாலும் அதை பத்தி அவங்க வந்து ஒருபோதும் கவலைப்பட மாட்டாங்க. இது ஏன்னா israel இன்னைக்கு மட்டும் ஒண்ணு இனப்படுகொலை பண்ணலையே. சப்ரா சட்டில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு அகதி முகாம்கள் மேல israel israel ஆதரவு போராளிகள் தாக்குதல் நடத்தி ஆயிரக்கணக்கான பேர் வந்து கொன்னாங்க. இதெல்லாம் வந்து அங்க சர்வ சாதாரணம். இப்படி கொல்றது அப்படிங்கிறதும், எக்கச்சக்கமான மக்களை வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்துறதும், அந்த இடங்களை கைப்பற்றி யூதர்களுக்கு வந்து கொடுக்கறதும், இது வந்து மிக சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப இன்னைக்கு ஏறக்குறைய ஒரு கோடி பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய பகுதிகளில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து அவங்க அகதிகளா இப்ப இப்ப இறந்து போனார் இல்லையா ஹனியே, இவர் வந்து ஒரு அகதி முகாம்ல பிறந்து வளர்ந்தவர் தான். இவங்களுடைய அப்பா அம்மா வந்து இஸ்ரேலால விரட்டப்பட்டு அந்த gaza பகுதிக்கு வந்து போனவங்க தான். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் அராபத்து இந்த மாதிரி எழுபது எண்பது வருஷமா, ஆனா இன்னும் அவங்க கையில வந்து இந்த சாவி வச்சிருக்காங்களாம். தாங்கள் வந்து பாலஸ்தீனத்துல வாழ்ந்த வீட்டோட சாவியும் டாக்குமெண்ட்டும் ஒரு பாக்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு பெரிய கொடுமைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டே தான் வந்து இருக்குது. ஆனா அரசியல் பொருளாதார நலன்களுக்காக அந்த மக்கள் மேல இந்த மாதிரியான படுகொலைகள் செய்யப்படுறத வந்து ஏகாதிபத்தியங்கள் உறுதியா ஆதரிக்குது. இன்னமும் அப்படிதான் பண்ணும். இது வந்து
இது எங்கேயோ நடக்குது, israel வந்து palestine மீது நடக்குது, நம்ம மீது வராது அப்படின்ற அந்த நினப்புலதான் எல்லாருமே இதை கண்டும் காணாமல் போறது, அல்லது அதற்கான போராட்டங்கள்ன்றது ஒரு ஒரு அடையாள அளவுல நின்று போயிடுறதை நம்ம பாக்குறோம். இது மற்ற நாடுகளுக்கு பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல அங்க israel இருக்கு, பக்கத்துல suez canal இருக்கு, அங்க உள்ள இயற்கை வளத்தும் அந்த பிரச்சனை அந்த அளவுல பாக்கணுமா? இல்ல இது எங்க வேணா எக்ஸ்டெண்ட் ஆகலாமா? யாருக்கு வேணா இந்த பிரச்சனை நீளலாம், எந்த நாட்டுக்கு வேணா இது நடக்கலாமா?
இது எந்த நாட்டுக்கு வேணாலும் இப்ப வந்து அம இந்த ஏகாதிபத்தியங்களுடைய இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வராத நாடுகள் இருக்கு இல்லைங்களா? இப்ப லிபியா, கடாபிக்கு என்ன நடந்தது? அது நல்லா தான் இருந்துச்சு அந்த நாடு. கடாபி நல்லா தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இவங்களுக்கு வந்து அவர் முழுசும் கட்டுப்படலை. அவர் வந்து சுதந்திரமா இருக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணாரு. தங்களுடைய நாட்டோட இயற்கை வளங்கள் தங்கள் மக்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தார். ரொம்ப இல்ல, கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்டா இருந்தார். அவரை ஒரு சமயம் பார்த்து அவரை வந்து அவர் மேல தாக்குதல் நடத்தி அவரை கொன்னுட்டாங்க. இன்னைக்கு லிபியா முழுக்க அகதிகள், லிபியா முழுக்க சர்வ சர்வநாசம். ஒரு ஆயுதக்குழு ஒரு நகரத்தை கைப்பற்றுச்சு அப்படின்னு சொன்னா அதுதான் அந்த ஊர்ல வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கு. இந்த மாதிரி ஆட்களை வந்து கடத்திட்டு போறதுக்கான வழியா வந்து டிரான்சிட் பாயிண்டா லிபியா வந்து மாறி போயிருச்சு. அவ்வளவு அழகான ஒரு நாடா இருந்த லிபியா, இங்க இருந்தாலும் லிபியாவுக்கு வேலைக்கு போவாங்க, இன்னைக்கு அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. ஈராக், சோ இஸ்ரேலை சுத்தி இருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த பகுதியா இருந்தாலும் ஏகாதிபத்தியத்தை வந்து பகைச்சுக்கிட்டா என்ன நடக்கும், அந்த நாட்டின் மேல எப்படிப்பட்ட தாக்குதல்கள் வந்து நடத்தப்படும் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அதனால israel வந்து gaza மேல தாக்குதல் நடத்துது அப்படிங்கிறது வந்து கிடையாது. israel மேல நீங்க கை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஏகாதிபத்திய நலன்கள் மேல கை வைக்கிறீங்க, நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கான எச்சரிக்கை தான் இது. உலகத்துல எந்த பகுதியா இருந்தாலும் இப்போ உண்மையிலேயே வந்து வடகொரியாவை ஏன் அடிக்காம இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து ரொம்பவும் அதிநவீன ஆயுதங்கள் உள்ள ஒரு நாடு, பக்கத்துல இருக்கிற ஜப்பானையெல்லாம் ஒரு நாசப்படுத்திடுவாரு அப்படிங்கிறதுனாலதான் வந்து வடகொரியாவை மட்டும் விட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் ஈரானையும் வாய்ப்பு கிடைச்சா இந்த நாடுகளையும் வந்து அடிச்சிருவாங்க.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.